Seed Bill two thousand twenty-five should not favour to multinational companies but for Indian farmers. Government should define who is farmer in India. விதைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. யார் விவசாயி என்பதற்கான வரையறையை அரசாங்கம் வகுக்க வேண்டும். இந்த சிறப்பான கட்டுரை இன்றைய தினமணி நாளிதழில் தலையங்கத்தில் வந்துள்ளது. மீண்டும் விதைகள் சட்டம். மத்திய வேளாண் அமைச்சகம் விதைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வரைவு மசோதாவை அண்மையில் வெளியிட்டு அது குறித்து பொதுமக்கள் கருத்தை டிசம்பர் பதினொன்றுக்குள் கோரியுள்ளது. புதிய மசோதா விவசாயிகளுக்கான உரிமைகளை வழங்குவதால் பாதிப்பில்லை என்று கருதலாம். ஆனால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்க விதைகள் மற்றும் நடவு பொருட்களின் தரத்தை ஒழுங்குபடுத்துதல், போலி மற்றும் தரமற்ற விதைகள் விற்பனையை தடுப்பது, நியாயமான விலையில் உயர் ரக விதைகள் விதைகள் கிடைக்கச் செய்வது, விதை விற்பனையாளர்கள் இடையூறு இல்லாமல் வியாபாரம் செய்ய ஏதுவாக சிறு தவறுகளுக்கு குற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளாமல் தடுப்பது உள்ளிட்ட சரத்துகள் இடம்பெற்றுள்ளது வரவேற்பிற்குரியவை. அதே வேளையில் போலி மற்றும் தரமற்ற விதைகளால் ஏற்படும் மகசூல் பாதிப்புக்கு இழப்பீடு வழங்க நிறுவனங்களை பொறுப்பாக்குவதும் கட்டாயம். சிறு குற்றங்களுக்கு முதலில் ஒரு லட்சம் அபராதம், தவறுகள் தொடர்ந்தால் ரெண்டு லட்சம் வரையிலும் அபராதமும், பெரிய குற்றங்களுக்கு முதலில் பத்து லட்சமும், தவறுகள் தொடர்ந்தால் அதிகபட்சம் முப்பது லட்சம் வரையிலும் அபராதம் விதிக்கலாம். உரிமம் ரத்தம் செய்யப்படுவது அல்லது மூணு ஆண்டுகள் சிறை தண்டனம் விதிக்கப்படுவது உள்ளிட்ட அதிகபட்ச தண்டனைகளும் வழங்கலாம், தவறில்லை. போலி மற்றும் தரமற்ற விதை விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய வேளாண் அமைச்சகம் அடிக்கடி கூறி வருகிறது. ஆனால் புதிய மசோதாவில் அப்படிப்பட்ட கடுமையான தண்டனைகளுக்கான சரத்து எதுவும் இல்லாது ஏன் என்ற கேள்வி எழுப்புகிறது. விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாப்பது மற்றும் விதைகள் விநியோகத்தில் வெளிப்படை தன்மையை உறுதிப்படுத்த புதிய சட்டம் வழிவகுக்கும் என மசோதாவில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளிநாடுகளில் உள்ள பல புதிய பயிர் ரகங்களின் விதைகளை இறக்குமதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்பதுதான் சந்தேகத்தை எழுப்புகிறது. இதை விதைகள் வர்த்தகத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்த வழிவகுக்கக்கூடும் என்கிற நியாயமான அச்சத்தை எழுப்புகிறது. இன்றைய சூழ்நிலையில் பெரும்பாலான விவசாயிகள் தங்களுக்கு தேவையான விதைகளை சந்தையில்தான் கொள்முதல் செய்கின்றனர். அவ்வப்போது விதை தட்டுப்பாடு நிலவுவதும் உண்டு. விதைகளை வீடுகளில் பாதுகாத்து வைத்து பயன்படுத்தும் விவசாயிகள் மிகவும் குறைவு. எனவே விதை விற்பனை பன்னாட்டு நிறுவனங்களின் கைகளுக்கு சென்றால் இயற்கையான தட்டுப்பாடு, செயற்கையான தட்டுப்பாடு, அதன் மூலம் விலையேற்றம் என விவசாயிகள் பாதிக்கப்படும் சூழல் எழும். விதைகளை விற்க விவசாயிகளுக்கு தடையில்லை என்பதால் விவசாயிகளின் போர்வையில் நிறுவனங்களை விதை விற்பனை செய்யலாம். எனவே அதில் யார் விவசாயி என்பதற்கான வரையறை முக்கியமாக அவசியம். பன்னாட்டு நிறுவனங்களுக்கான கட்டுப்பாடுகளை கடுமையாக்கினால்தான் விவசாயிகளை மட்டுமின்றி உள்ளூர் ரகங்களையும் பாதுகாக்க முடியும். சந்தடி சாக்கில் பன்னாட்டு நிறுவனங்கள் மரபணு மாற்றம் மற்றும் திருத்தப்பட்ட விதைகளை இறக்குமதி செய்து விற்பனை செய்யாமல் தடுக்கவும் உரிய விதிமுறைகளை விதிமுறைகளை மசோதாவில் சேர்க்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் மசோதாவில் கூறியுள்ளபடி விவசாயிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். Bible Talks About Seeds Act two thousand twenty five favour to Indian farmers in Isaiah chapter twenty eight verse twenty four to twenty six. உழுகிறவன் விதைக்கிறதற்காக நாள்தோறும் உழுகிறதுண்டோ? தன் நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறது உண்டோ? அவன் அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் உளுந்தை தெளித்து சீரகத்தை தூவி முதல் தரமான கோதுமையையும் தெரிந்து கொண்ட வாற்கோதுமையையும் கம்பையும் விதைக்கிறான் அல்லவா? அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். ஆமேன்.